Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் பதினான்கு பதினைந்தாம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் பதினாறாம் தேதி இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery.
Emthamizh காட்சி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany நாட்டில் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி டோட்முண்ட் நகரத்தில் மிக உன்னதமான ஒரு விழா நடைபெறுகின்றது. தமிழ் விழா, திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா. இந்த திருவள்ளுவர் சிலை திறப்பு விழாவில் ஜெர்மனியில் வாழ்ந்து வருகின்ற மக்கள், தமிழ் மக்கள் நிறைவாக கலந்து கொள்ள வேண்டும் என்று விழா ஏற்பாட்டாளர்கள் உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றார்கள். இந்த தமிழ் விழா ஜெர்மனியில் வாழ்ந்து வருகின்ற தமிழ் மக்களை, குறிப்பாக ஈழத்தமிழ் மக்களை அடையாளம் காட்டப் போகின்றது. எனவே இந்த விழாவில் நீங்கள் எல்லோரும் கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று எம் தமிழ் உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றது.
ஐந்தாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தினம் ஜெர்மனியில் டோட்முண்டில் ரைனிஷர் ஸ்ட்ராசே என்கின்ற இந்த தெருவில் கலைப்பீடத்தில் இருந்து வெளியில் வந்திருக்கின்ற வள்ளுவர் அவர்கள் தன்னுடைய வள்ளுவர் பீடத்துக்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தில் கருவறையில் இருந்து பிரசவிக்கின்ற குழந்தையை எவ்வாறு பார்க்க முடியும் என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்ற தந்தையை போன்றும் தாயை போன்றும் எம் தந்தையாகிய வள்ளுவர் அவர்களுடைய இந்த பிரசவத்தை ஜெர்மனியில் நாம் அவருடைய பீடத்தில் கொண்டு சென்று வைக்கும் வரையும் பார்த்து கொண்டிருப்பதற்காக ஆவலாக காத்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்ற தமிழர் அரங்கத்தின் நிர்வாகியாகிய சபேசன் அவர்கள், அவருடைய துணைவியாரும் மற்றும் தமிழ் கலைஞர்கள், தமிழ் எழுத்தாளர்கள், நிர்வாகிகள், தமிழ் சங்கத்தை சேர்ந்தவர்கள் என்று பலரும் கூடியிருக்கின்ற இந்த நேரத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்போது இந்த இடத்தில் வள்ளுவர் அவர்கள் கம்பீரமாக வீற்றிருக்கின்றார். அவரை அழைத்துக் கொண்டு செல்வதற்கான வாகனமும் வந்திருக்கின்ற இந்த நேரத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். வாகனத்தில் மிக பாதுகாப்பாக அவரை ஏற்றி அவரோடு சேர்ந்து பல தமிழர்களும் முன்னாலும் பின்னாலும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ஜெர்மனியில் டோட்முண்ட் நகரில் ரைனிஷர் ஸ்ட்ராசையில் வள்ளுவர் சந்திக்கு வள்ளுவர் அவர்கள் சென்று விட்டார். அவரை சந்திப்பதற்காக எம்முடைய மகிழ்வூர்தி விரைகின்றது, எம்முடைய மனதில் மகிழ்ச்சியும் விரைகின்றது. பாதங்கள் பறந்து சென்று அவரை பார்ப்பதற்காக, அவரை இறக்கி அவருடைய பீடத்தில் அழகாக வைப்பதற்காக அங்கும் பல தமிழர்கள் கூடியிருக்கின்றார்கள். அனைவரும் சேர்ந்து பாதுகாப்பாக அவரை ஆசனத்தோடு இறக்கி அந்த வள்ளுவர் பீடத்தில் அமைதியாக வைக்கும் பொழுது மிக பெரும் பேரானந்தத்தில் அங்கிருக்கின்ற தமிழர்கள் அனைவரும் கரகோசை எழுப்பி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆம், இது ரைனிஷ ஸ்ட்ராசையில் ஊபான் பகுதியிலிருந்து நீங்கள் வெளியில் வரும் பொழுது அங்கே உங்களுக்கு உடனடியாக கண்ணுக்கு முன்னால் குளிர்ச்சியாக கண்கொள்ளா காட்சியாக திருவள்ளுவர் அவர்கள் அமர்ந்திருக்கின்ற இந்த காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதை நீங்கள் நேரில் பார்ப்பதற்கு ஆவலாக இருப்பீர்கள். கண்டிப்பாக ஏழாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற சனிக்கிழமை நாளைய தினம் உங்களுக்காக வள்ளுவர் சிலை திறக்கப்படுகின்ற இந்த பெரும் திருவிழா ஜெர்மனியில் டோட்முண்ட் நகரில் ரைன்ஸ்ட்ராசையில் நடைபெற இருக்கின்றது. அனைவரும் வாருங்கள், வந்து வள்ளுவரை இந்த இடத்தில் நாங்கள் நிறுவி இருக்கின்ற இந்த மிகப்பெரிய சாதனையை பார்த்து மகிழுங்கள். எம்மோடு சேர்ந்து கரம் கோர்த்து சேர்ந்து மகிழுங்கள் என்று உங்கள் அனைவரையும் அன்போடும் பண்போடும் பணிவோடும் அழைத்து மகிழ்கின்றோம். நாம் ஜெர்மனியில் டோட்முண்டில் தமிழுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கும் தமிழர் அரங்கம்.
Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் நூறு மில்லியன் யூரோ மோசடி செய்த பெண்மணி ஒருவர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது.
France நாட்டில் உள்ள ஒரு வர்த்தக ஸ்தாபனமான கியாபி என்று சொல்லப்படுகின்ற இந்த வர்த்தக ஸ்தாபனத்துடைய நிதித்துறைக்கு பொறுப்பாக இருந்த அரியோலா பாட் என்று சொல்லப்படுகின்ற பெண்ணானவர் ஜெர்மனியின் நோய்ஸ் பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற ஃபோல்க்ஸ் பாங்க் என்று சொல்லப்படுகின்ற இந்த வங்கியில் வைக்கப்பட்டிருந்த நூறு மில்லியன் யூரோக்களை மோசடியான ரீதியில் தனி தனது தனிப்பட்ட வங்கி கணக்கிற்கு இந்த பணத்தை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஏற்கனவே இந்த விடயம் சம்பந்தமாக நாங்களது நாங்கள் நமது காணொலியில் தெரிவித்திருக்கின்றோம். அதாவது இந்த பெண்ணானவர் மோசடியான ரீதியில் வேறுபட்ட மின் அஞ்சல் முகவரியை தெரிவித்து இந்த மின்னஞ்சல் முகவரியினூடாக இந்த பணத்தை தனது துருக்கி நாட்டிலுள்ள வங்கி இலக்கத்திற்கு அனுப்பி வைத்திருந்தார். இதே வேளையில் தற்பொழுது இந்த மோசடியில் மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற இந்த வங்கியினுடைய சில நடவடிக்கைகளை ஜெர்மன் நாட்டு போலீசார் அவதானித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நேற்றைய தினம் ஜெர்மன் நாட்டு போலீசார் இந்த நோய்ஸில் அமைந்திருக்கின்ற இந்த வங்கியினுடைய அலுவலகம் மற்றும் கொலோனில் அமைந்திருக்கின்ற இந்த வங்கியினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு சோதனையிட்டதாகவும் சில தஸ்தாவேஜுகளை கைப்பற்றி சென்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த வங்கியினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் குழுவில் இருந்த பலரும் தற்பொழுது ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த நிறைவேற்று பணிப்பாளர் குழுவில் உள்ளவர்கள் இந்த போலீசாருடைய இந்த நடவடிக்கையானது இந்த வங்கிக்கு ஆக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை இல்லை என்றும் சில குறிப்பிட்ட நகர் நபர்கள் மீது மேற்கொண்ட நடவடிக்கை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளதாக செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
காசல் வைத்தியசாலையில் மருத்துவ தாதி ஒருவர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் கசல் காசல் நகரத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு வைத்தியசாலையில் கடமையாற்றிய ஒரு மருத்துவ சாதியானவர் ஐம்பது வயதுடைய ஒரு நபரால் கூரிய ஆயுதம் ஒன்றால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஹார்ட் வல் கிளினிக் என்று சொல்லப்படுகின்ற வைத்தியசாலையில் கடமையாற்றிய இந்த ஐம்பது வயதுடைய பெண்ணை மற்றும் ஒரு நபர் கத்தியால் கூரிய ஆயுதம் ஒன்றால் தாக்கி கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கூரிய ஆயுதத்தினால் தாக்கி கொலை செய்த இந்த நபரானவர் பின்னர் வைத்தியசாலையை விட்டு தப்பியோடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் அடிப்படையில் இவர் பயர் மாநிலத்தில் எல் ஏ மூன்று அதிவேக போக்குவரத்து பாதையில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். அண்மை காலங்களாக ஜெர்மனியில் வைத்தியசாலையில் கடமையாற்றுகின்ற வைத்தியர்கள் மற்றும் தாதிமார்கள் மீது இவ்வாறான தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்து செல்வதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
Germany நாட்டில் கடந்த மாதம் அகதி தஞ்சம் கோரியவர்களின் எண்ணிக்கை தொடர்பான விவரம் வெளியாகி இருக்கிறது.
ஜெர்மன் நாட்டில் கடந்த நவம்பர் மாதம் அகதி விண்ணப்பம் செய்தவருடைய எண்ணிக்கையானது பதினெண்ணாயிரமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆடி மாதம் பதினையாயிரத்தி நூற்றி அறுபத்தைந்து பேர் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாகவும், இதன் பிற்பாடு இரண்டு வருடங்களுக்கு இதன் பிற்பாடு இரண்டு வருடங்களின் பிற்பாடு மிக குறைந்த அளவு அகதிகள் விண்ணப்பம் செய்த காலமானது கடந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக உள்ளதாகவும் முண்டசம் என்று சொல்லப்படுகின்ற அகதிகளுக்கான சமஷ்டி அலுவலகம் தெரிவித்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவ்வாறு அகதி விண்ணப்பம் செய்த பதினெண்ணாயிரம் பேரில் பதினாறாயிரத்தி நூற்றி இருபத்தேழு பேர் முதல் தடவையாக ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாகவும், மீதி ஆயிரத்தி அறுநூற்றி மூன்று பேர் ஏற்கனவே அவர்களது அகதி விண்ணப்பம் முற்றாக நிராகரிக்கப்பட்ட நிலையில் இரண்டாவது அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கடந்த செப்டம்பர் மாதம், அதாவது புரட்டாதி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவருடைய எண்ணிக்கையானது பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்காக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கடந்த தை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் மட்டும் மொத்தமாக இரண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒரு பேர் ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கடந்த நவம்பர் மாதத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதத்துடன் ஒப்பிடும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவருடைய எண்ணிக்கையானது முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பதாக உள்ளதாகவும் இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் ஐம்பது லட்சம் பேர் சமூக உதவி பணத்தை பெற்று வாழ்க்கை நடத்தி வருவதாக புள்ளி விவரம் வெளியிடப்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் மொத்தமாக ஐந்து மில்லியன், அதாவது ஐம்பது லட்சம் பேர் சமூக உதவி பணத்தில் வாழ்வதாக தற்பொழுது புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. இதே வேளையில் சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றவர்களுக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை வைநாக் என்று சொல்லப்படுகின்ற நத்தார் பண்டிகையை முன்னிட்டு சமூக உதவி திணைக்களமானது சிறு ப நிதியுதவியை வழங்கியிருந்தது. இதே வேளையில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இவ்வகையான திட்டம் முற்றாக கைவிடப்பட்டு இருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது Germany யின் ஓர் தனிப்பட்ட பொதுநல அமைப்பான ஃபெரைன் சங்சியோன் ஃபெரைன் சொல்லப்படுகின்ற அமைப்பு குழுக்கள் அடிப்படையில் இவ்வாறு சமூக பணத்தில் வாழுகின்றவர்களுக்கு நூற்றி ஐம்பது யூரோக்களை வைனா கிஷங்காக, அதாவது நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நன்கொடையாக வழங்குள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. அதாவது இந்த ஃபெரைன் சங்சியோன் ஃபெரைன் சொல்லப்படுகின்ற அமைப்பானது வெளியிட்டுள்ள அறிக்கையில் தங்களது இணையதளத்துக்கு சென்று இவ்வாறு சமூக பணத்தில் வாழுகின்றவர்கள் இந்த நூற்றி ஐம்பது யூரோக்களுக்கு விண்ணப்பிக்க விண்ணப்பம் மேற்கொள்ள முடியும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. அதாவது விண்ணப்ப முடிவா திகதியானது பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரண்டு மணியுடன் முடிவடவா முடிவடைவதாகவும் இந்த அமைப்பானது தனது இணையதளத்தில் செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த அமைப்பினூடாக இந்த நூற்றி ஐம்பது யூரோவை பெறுகின்றவர்கள் இந்த நூற்றி ஐம்பது யூரோவை போய் சமூக திணைக்களத்துக்கு கணக்கிற்கு காட்ட வேண்டிய அவசியமில்லை என்றும் இந்த அமைப்பானது வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டு இருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
சிரியாவின் வடக்கு பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற ஹோம்ஸ் சொல்லப்படுகின்ற நகரத்தை நோக்கி எஸ்டிஎஸ் என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பானது தனது தாக்குதலை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அலெப்போ மற்றும் ஹாமா போன்ற பிரதேசங்களை இந்த எஸ்டிஎஸ் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஹோம்ஸ் என்ற நகரமானது இந்த இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பின் கையில் வீழ்ச்சி அடைந்தால் வெகு விரைவில் சிரியாவுடைய முழு கட்டுப்பாடுகளும் இந்த எஸ்டிஎஸ் என்ற அமைப்புக்கு இடம் சேரலாம் என்று எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் இஸ்ரேல் இராணுவமானது தற்பொழுது தாம் எந்த த நிலைக்கும் தயாராக உள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க குர்திஸ் போராளிகள் கிழக்கு சிரியாவில் தாக்குதலை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த குர்திஸ் தீவிரவாத அமைப்பும் இப்பொழுது சிரியாவின் பல பிரதேசங்களை கைப்பற்றி வருவதாக செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் தற்பொழுது சிரியா நாட்டின் அதிபராக இருக்கின்ற பல் அஷாத் அவர்கள் வெகு விரைவில் சிரியாவை விட்டு தப்பியோடக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக பல மேற்கு நாட்டு இராணுவ வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இலங்கையின் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் நுவரெலியா மாவட்டத்தில் போட்டியிட்ட வேட்பாளரான ஜீமான் தொண்டமான் அவர்கள் தற்பொழுது இலங்கையின் பாராளுமன்றத்தின் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பாராளுமன்ற குழுநிலை தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நுவரெலியாவில் விருப்பு வாக்குகளை மிக அதிகமாக பெற்ற ஜீவன் தொண்டமான் அவர்கள் மொத்தமாக நாற்பது நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தார். இதே வேளையில் தற்பொழுது இன்றைய தினம் இவர் இலங்கை பாராளுமன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையுடைய அரசாங்கமானது பதின பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை விளம்பர நோக்கிற்காக பயன்படுத்துவதற்கு தடை ஒன்றை விதிக்க உள்ளதாக அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் ஜன்சக விஜயமுனி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது சிறுவர்களுடைய நலனை பாதுகாப்பதற்காக தாம் இவ்வாறான நடவடிக்கைகளை ஜனவரி மாதம் தொடக்கம் அமலுக்கு கொண்டு வர உள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க, ரணில் விக்ரமசிங்காவின் புதிய ஜனநாயக முன்னணியானது கடந்த தேர்தல் காலங்களில் எவர்களுக்கு மதுபான சாலைக்குரிய அனுமதி பத்திரத்தை வழங்கியது வழங்கியதா உள்ள செய்தி விவரங்களை இந்த வார இறுதிக்குள் தாம் தெரிவிக்கப் போவதாக தெரிவித்திருக்கின்றது. அதாவது கடந்த கால அரசாங்கத்தின் சேவையின் பொழுது மொத்தமாக முன்னூற்றி அறுபத்தொன்று இவ்வாறு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டு ஒன்று எழுந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் பதினான்கு பதினைந்தாம் தேதிகளில், ஒபன்ரோவில் டிசம்பர் பதினாறாம் தேதி இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery.